babri masjid 1528 சக்கரவர்த்தி பாபர் அவர்களால் கட்டப்பட்டது. அதிலிருந்து தொடர்ந்து அது முஸ்லிம்களுடைய மசூதியாகவே இன்று வரை இருந்து வருகிறது. குறிப்பாக 1885 மகந்த் ரகுபர் தாஸ் என்பவர் அந்த இடத்தில் கோயில் கட்ட முயற்சி செய்த பொழுது அங்கே டெப்டி கமிஷனராக இருந்தவர் அதற்கு அனுமதி தரவில்லை. அதனை எதிர்த்து அவர் secretary of state of India என்று சொல்லி என்பவர் மீது இந்திய அரசாங்கத்தின் மீது ஒரு வழக்கு தொடர்கிறார். எனக்கு அந்த இடத்துல கோயில் கட்ட அனுமதி வேண்டும், ஏனென்றால் ஏற்கனவே அங்கு ராமர் கோயில் இருந்தது, இப்பொழுது அந்த இடத்தில் எனக்கு கோயில் கட்ட அனுமதி தர வேண்டும் என்று அவர் கேட்ட பொழுது அப்பொழுது இருந்த கோர்ட்டு 350 வருஷங்களுக்கு முன்னே நடந்த ஒரு பிரச்சனையை இப்பொழுது மறுபடியும் ரீஓப்பன் பண்ண முடியாது, எனவே சூட்டை டிஸ்மிஸ் பண்ணுகிறேன் என்று சொல்லி டிஸ்மிஸ் செய்துவிட்டு நீதிபதி மேலும் கூறியிருக்கிறார், மெயின்டைன் the status quo, இப்பொழுது என்ன நிலைமை இருக்கிறதோ அதை அப்படியே தொடர்ந்து கடைபிடிக்க வேண்டும் என்று சொல்கிறார். அப்படி என்றால் அங்கே மசூதி இருந்தால் மசூதியவே மெயின்டைன் பண்ணணும் என்று சொல்லியிருக்கிறார். அந்த தீர்ப்புக்கு பிறகு 1949 வரை அங்கே முஸ்லிம்கள் பிரார்த்தனை எடுத்துக் கொண்டிருந்தார்கள். அவர் மசூதியாகவே இருந்தது. முதல் முறையாக 1949 டிசம்பர் 23 தான் சில பேர் அத்துமீறி அந்த ராம்லல்லா என்ற ராமருடைய விக்கிரகத்தையும் சீதையுடைய விக்கிரகத்தையும் கொண்டு போய் அங்கே வைக்கிறார்கள். யாருக்கும் தெரியாமல் திருட்டுத்தனமாக உள்ளே நுழைந்து அதை வைத்து விட்டார்கள். அதுதான் முதல் முறையாக அவர்கள் செய்த செயல். அதற்கு பிறகு 1950 ஒரு கேஸ் போட்டு இந்த இடத்தில் பூஜை நடத்துவதற்கு எங்களுக்கு அனுமதி தர வேண்டும் என்று சொல்லி ஃபைசாபாத் கோர்ட்டில் கேஸ் போடுகிறார்கள். அதற்கு நீதிபதி அவர்கள் பூஜை நடத்துவதற்கு அனுமதி தருவதும் அந்த பூஜை நடப்பதை யாரும் தலையிடக்கூடாது என்று சொல்லி ஒரு உத்தரவு கொடுக்கிறார். பிறகு அதற்கு பிறகு மறுபடியும் பரமஹம்சா என்பவர் அந்த பூஜையை தொடர்ந்து நடத்துவதற்கு எங்களுக்கு அனுமதி வேண்டும் என்று கேட்டு இன்னொரு சூட்டு 1950 போடுகிறார். 1990 வரை அதில் விசாரணை நடத்தாததால் அவரே அந்த கேஸை வாபஸ் வாங்கி கொண்டார். அப்புறம் நிரோமோகி அக்ரஹா என்ற இன்னொரு அமைப்பு, இந்து அமைப்பு, அதற்கு பிறகு இந்த ரிசீவரிடமிருந்து இந்த கோயிலை, இந்த பொறுப்பை எடுத்து எங்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று சொல்லி மனு போட்டிருக்கிறார், சூட் போட்டிருக்கிறார்கள். நாலாவது சூட்டு வந்து இந்த சுன்னி வக்ஃப் போர்டு வந்து போடுகிறார்கள். அவர்கள் தான் முதல் முறையாக 1961 இந்த இடம் எங்களுக்கு சொந்தம் என்று அறிவியுங்கள், எங்களுடைய உடைமையை காப்பாற்றுங்கள், ஃபார் டெக்ளரேஷன் அண்ட் பொசஷன் என்று சொல்லி அவர்கள் தான் சூட் போடுறார். இதற்கு முன்னே இந்து மதவாதிகள் போட்ட எந்த வழக்கிலும் இந்த இடம் எங்களுக்கு சொந்தம் என்று அறிவியுங்கள் என்று அவர்கள் கேட்கவில்லை.
முதல் முறையாக வக்ஃப் போர்டு தான் இந்த இடம் எங்களுக்கு சொந்தம் என்று அறிவிங்கள், எங்களுடைய பொசஷனை காப்பாற்றுங்கள் என்று கேஸ் போட்டிருக்கிறார். அதுவும் 1961 ஏன் அதை போடுகிறார் என்றால், 1949 அத்துமீறி இந்து மதவாதிகள் உள்ளே கொண்டு ராமர் விக்கிரகத்தை வைத்து விட்டார்கள். எனவே இந்த ராமர் விக்கிரகம் வைத்து 12 வருஷம் முடிவதற்குள் டிசம்பர் 23 1940 அவர் உள்ளே வைக்கிறார்கள். எனவே இவர்கள் 1961 டிசம்பர் 18 இந்த வழக்கை சுன்னி வக்ஃப் போர்டு போடுகிறாங்க. காரணம் என்றால், சட்டப்படி இன்னொருவருடைய சொத்தை ஒருவன் 12 வருஷம் தன்னுடைய சொந்த சொத்தாக எல்லா விதமான உரிமைகளோடும் அந்தஸ்துகளோடும் உடைமைகளோடும் அனுபவித்தால் அந்த சொத்து அவனுக்கு ஆகிவிடும். It is called adverse possession என்று இருப்பதால் அந்த 12 வருஷ கெடு முடிந்து விடுவதற்கு முன்பதாக இந்த கேஸ் போட வேண்டும் என்பதற்காக சுன்னி வக்ஃப் போர்டு 1961 டிசம்பர் 18ஆம் தேதி ஒரு வழக்கினை போடுகிறார்கள். அவர்கள் தான் முதல் முறையாக ஃபார் டெக்ளரேஷன் பொசஷன் என்ற வழக்கினை போடுகிறார்கள். அதற்கு பிறகு மறுபடியும் ராமரை ஒரு பார்ட்டியாக சேர்த்து இந்த இடம் எங்களுக்கு சொந்தம் என்று அறிவுங்கள் என்று கேஸ் போடுகிறார்கள். இதுதான் இந்த வழக்குகள் இங்கே நடந்தது. இப்படிப்பட்ட வழக்கிலே எந்த சட்டத்தினுடைய அடிப்படையிலும் இல்லாமல், வரலாற்றின் அடிப்படையிலும் இல்லாமல், அகழ்வாராய்ச்சியின் அடிப்படையும் இல்லாமல், நேர்மையின் அடிப்படையில் இல்லாமல், உண்மையின் அடிப்படையில் இல்லாமல், வரலாற்று அடிப்படையில் இல்லாமல், வெறும் ஃபெய்த்தை மட்டுமே வைத்து இந்த 3 நீதிபதிகள் தீர்ப்பு கூறியிருக்கார்கள். இது சட்டத்துக்கு புறமான தீர்ப்பு, நீதிக்கு புறமான தீர்ப்பு, உண்மைக்கு புறமான தீர்ப்பு, வரலாற்றுக்கு புறமான தீர்ப்பு என்பது என்னுடைய அட்வொகேட் என்ற முறையில் இது என்னுடைய கருத்து. இதில் எந்த மாற்றமும் இருக்காது. இரண்டாவது முறையாக பாரதிய ஜனதாவை 1989 அவர்கள் நடத்திய எக்ஸிகூட்டிவ் கமிட்டியிலே நம்பிக்கையின் அடிப்படையில் தான் நாங்கள் ராம ஜென்ம பூமியை கேட்கிறோம், இதை பற்றி தீர்ப்பு கூறுவதற்கு கோர்ட்டுக்கு அதிகாரம் கிடையாது, கோர்ட்டு இதை தீர்ப்பு கூற முடியாது, ஏனென்றால் நம்பிக்கையின் அடிப்படையில் தான் நாங்கள் ராம ஜென்ம பூமி என்று சொல்கிறோமே ஒழிய இதை கோர்ட்டினுடைய தீர்ப்புக்கு விடக்கூடாது. மாறாக அரசாங்கம் முஸ்லிம்களிடம் பேசி அந்த இடத்தை எங்களுக்கு பெற்றுத்தர வேண்டும் என்று கேட்கிறார்கள். அப்படி இல்லை என்றால் அரசாங்கம் சட்டத்தை நிறைவேற்றி அந்த இடத்தை எடுத்து தர வேண்டும் என்று தீர்மானமே போட்டிருக்கார்கள். அப்ப அதிலிருந்து பிஜேபியுடைய கருத்து என்ன? கோர்ட்டு இதில் தலையிட்டு தீர்ப்பு கூற முடியாது. காரணம் என்றால் கோர்ட்டு தீர்ப்பு கூறுகிற அளவுக்கு எந்த விதமான ஆதாரங்களும் இல்லை, நம்பிக்கை தான் அடிப்படை என்று சொல்லிடுறாங்க. பிறகு ஏஜி அட்வொகேட் ஜெனரல் கேட்டார் என்பதற்காக இந்த ஃபசியாபாத் கோர்ட்டில் இருந்த டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் இருந்த அத்தனை கேஸ்களையும் அலகாபாத் ஹைகோர்ட்டுக்கு மாற்றுகிறார்கள். மாற்றிய பிறகு அலகாபாத் ஹைகோர்ட் உத்தரவு போடுகிறது, இங்கே ஒரு ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா வந்து அகழ்வாராய்ச்சி செய்ய வேண்டும், அது அகழ்வாராய்ச்சி செய்யுங்கள் என்று சொல்கின்ற பொழுது அப்பொழுது பிஜேபி கவர்மெண்ட் நடந்து கொண்டிருக்கிறது. எனவே அந்த அதிகாரி என்பவர் அந்த பிஜேபி அரசாங்கத்துக்கு உட்பட்டவர். அவர் கொடுக்கிற ஒரு ரிப்போர்ட் அது சரியான ரிப்போர்ட்டாக இருக்காது. அவர் வந்து கீழே ஒரு ஹிந்து ரிலிஜியஸ் ஸ்ட்ரக்சர் இருந்ததுன்னு தான் சொல்லியிருக்கார், ராமர் கோயில் இருந்ததாக அவர் சொல்லவில்லை. ரெண்டாவது, அவர் கொடுத்த ரிப்போர்ட்லேயே அங்கே மிருகங்களுடைய எலும்புகள் எல்லாம் கிடைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி, ராமர் கோயில் இருந்திருந்தால் அந்த இடத்தில் மிருகங்களுடைய எலும்புகள் கிடைப்பதற்கு வாய்ப்பில்லை.
எனவே இதையெல்லாம் வைத்து பார்க்கலே அங்கே கோயில் இருந்ததற்கான எந்த ஆதாரமும் இல்லை. நீதிபதிகளும் அந்த அகழ்வாராய்ச்சி ரிப்போர்ட்டை அடிப்படையாக வைத்து இந்த தீர்ப்பை கூறவில்லை. மாறாக நம்பிக்கையும் ஃபெய்த் அண்ட் பிலீஃபை அடிப்படையாக வைத்து இந்த தீர்ப்பினை கூறியிருக்கிறார்கள். இரண்டாவது, அவர்கள் சூட்டு போட்டிருக்கிறது ஒன்று சூட்டை டிஸ்மிஸ் செய்ய வேண்டும் அல்லது சூட்டை அலோவ் பண்ணணும், டிகிரி பண்ணணும். இவர்கள் வந்து மரத்தடி பஞ்சாயத்து மாதிரி உனக்கு 1-3, அவங்களுக்கு 1-3, இன்னொருத்தருக்கு 1-3, இந்து மதவாதிகளுக்கு 2 பேருக்கு ஆளுக்கு 3-3, முஸ்லிம்களுக்கு 1-3, இவங்க வந்து மரத்தடி பஞ்சாயத்து பண்ணியிருக்கிறார்கள் ஒழிய ஒரு ஹைகோர்ட் ஜட்ஜ் செய்ய வேண்டிய வேலை இது இல்லை. அவர்கள் சட்டத்துக்கும் நியாயத்துக்கும் இருக்கக்கூடிய ஆதாரங்களுக்கும் உட்பட்டு தீர்ப்பு கூறுவதற்கு பதிலாக நம்பிக்கையின் அடிப்படையில் தீர்ப்பு கூறுவதாக சொல்லியிருக்கிறார்கள். எனவே இந்த சட்டம் செல்லாது. மேலும் ஜஸ்டிஸ் கான் அவர்கள் தீர்ப்பிலேயே சொல்கிறார், ஒன்று, முதலில் இந்த இடத்தில் ஒரு பெரிய ஏரியாவில் ராமர் பிறந்ததாக அவர்கள் நம்பினார்கள். ரெண்டாவது, மசூதி கட்டுவதற்கு முன்னே அவர்களுக்கு இருந்த எண்ணம் இந்த இடத்தில் ஒரு இடத்தில் ராமர் பிறந்ததாக அவர்கள் நம்பினார்கள். அந்த பெரிய பெரிய நிலப்பரப்பில் ஒரு இடத்தில் ராமர் பிறந்ததாக இந்துக்கள் நம்பினார்கள். அடுத்து மசூதி கட்டிய பிறகு இந்த மசூதி கட்டிய இடத்தில்தான் ராமர் பிறந்ததாக அவர்கள் நம்பிக்கை தெரிவித்தார்கள். கொஞ்ச நாள் கழித்து எங்கே அந்த சென்ட்ரல் டோம் இருக்கிறதோ, எங்கே அந்த மத்திய கோபுரம் இருக்கிறதோ அதற்கு நேர கீழே தான் இருக்கிற இடத்தில் தான் ராமர் பிறந்ததாக இவர்கள் நம்புகிறார்கள். அவர்களே மூன்று விதமான நம்பிக்கைக்கு ஆளாயிருக்கிறார்கள். ஜஸ்டிஸ் கான் அவர்கள் அதை தெளிவாக சொல்லியிருக்கிறார். அதனால சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனால் நிச்சயமாக இது இஸ்லாமியர்களுக்கு வெற்றியாக அமையும் என்பது என்னுடைய கருத்து. ரெண்டாவது, இது வந்து இந்திய அதாவது 1992 டிசம்பர் 6 நடந்தது காட்டுமிராண்டித்தனமான செயல். மெஜாரிட்டியாக இருக்கக்கூடிய இந்துக்கள் அத்துமீறி நுழைந்து அந்த மசூதியை இடித்து தரமட்டமாக்கியிருக்கிறார்கள். இந்த நீதிபதிகள் 3 பேருமே அந்த மசூதியை இடித்து தரமட்டமாக்கியது காட்டுமிராண்டி செயல், அது கண்டிக்கத்தக்கது என்று தங்களுடைய தீர்ப்பிலே சொல்லவில்லை. அதற்கு மாறாக அவர்கள் செய்த அந்த அத்துமீறிய செயலை, அந்த சட்டத்துக்கு புறமான செயலை, அந்த நியாயத்துக்கு புறமான செயலை அங்கீகரிக்கிற விதத்தில் இன்னைக்கு அவர்களுக்கு 1-3 1-3 என்று கொடுத்திருக்கிறார். இது மிகவும் கண்டிக்கத்தக்க விதமான தீர்ப்பு. அதாவது இந்து பெரும்பான்மையினருக்கு பயந்து இந்த தீர்ப்பு கொடுத்தது போல் தெரிகிறது. இதிலிருந்து ஒன்று என்ன தெரிகிறது என்றால், இந்திய நாட்டு கோர்ட்டுகளில் மைனாரிட்டிகளுக்கு சரியான தீர்ப்பு கிடைக்காது என்பது தெளிவாகிறது. எனவே இதை உச்சநீதிமன்றத்தில் வழக்கு அப்பீல் தொடர்ந்து அதை முடிவு செய்ய வேண்டும். ஜஸ்டிஸ் கான் அவர்களே சொல்கிறார்கள், என்னுடைய தீர்ப்பு இறுதி தீர்ப்பல்ல, இறுதி தீர்ப்பு சுப்ரீம் கோர்ட்டில் தான் வரப்போகிறது என்று அவர் சொல்லியிருக்கிறார்.